Praise the Lord. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோபின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 24வது வசனம். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன். நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன். நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். யோபு தன்னுடைய சிநேகிதரை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்று நாம் இதை பார்க்கிறோம். யோபின் வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகள் வந்தது. சிநேகிதர் பற்பல விதமான வார்த்தைகளை பேசினார்கள். ஆனாலும் யோபு தன்னை தாழ்த்துகிறான். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று அவன் கேட்கிறத பார்க்கிறோம். எவ்வளோ ஒரு நல்ல இருதயம் பாருங்கள். இன்றைக்கு அநேகர் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறார்கள். தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்கிறதான எண்ணம் அநேகரிடத்தில் இல்லை என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய வசனங்கள் உபதேசம் பண்ணுவதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் ஏற்றதாயிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் வசனங்கள் மூலமாக பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுக்கிற உபதேசங்களை நாம் ஏற்று அதற்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு சொல்லும்போது யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லுகிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய உபதேசம் அவரை அனுப்பினவருடையதாயிருக்கிறது. பாருங்கள், தான் சுயமாய் ஒன்று செய்கிறதில்லை. தன்னை அனுப்பின பிதாவாகிய தேவனுடைய உபதேசம்தான் இந்த உபதேசம் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தைகளுக்கு யோபு சொன்னது போல, எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற வார்த்தையின்படி நாமும் கூட அவ்விதமான ஒரு சிந்தையோடு அவ்விதமான ஒரு இருதயத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே 29வது அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது: வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள். ஆம், இந்த உபதேசம் வழுவி போகிற இருதயம், ஆண்டவருடைய அன்பை விட்டு விசுவாசத்தை விட்டு வழுவி போகிறவர்களுடைய இருதயம், ஆம், புத்திமான்கள், அவர்கள் புத்திமான்களாகும்படியாக அவர்களை மாற்றுகிறது. மாத்திரமல்ல, முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்ளும்படியாக செய்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து அவருடைய உபதேசத்தை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவருக்கு பிரியமானவர்களாக உங்களை நிலைநிறுத்துவாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய உபதேசத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உம்முடைய உபதேசத்தை கற்றுக்கொண்டு ஆண்டவரை உம்மிலே நிலை கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆம், தம்முடைய பிள்ளைகளை குடும்பமாய் பலப்படுத்தும். என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே கர்த்தருடைய வல்லமையை இந்த அதிகாலை வேளையிலே இவர்கள் காணட்டும். ஆண்டவரே, இவர்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கூட இரும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.